வெண்குதிரை வழிபாடு செய்த திருக்குராரீஸ்வரர். சான்றோர் நிறைந்த நாடாகப் போற்றப்படும் தொண்டை வளநாட்டில் மகிமை மிகுந்த திருத்தலங்களில் பல உள்ளன. அவற்றுள் பாற்கடலில் தோன்றிய வெள்ளைக் குதிரையும் தேவலோகத் தலைவனான இந்திரனும் வழிபட்ட திருக்குழசை என்னும் திருக்கோளிப்பதூர் திருத்தலம் சிறப்பு வாய்ந்ததாகும். தற்போது இந்த ஊர் பெரிய குழாப்பலூர் என்று வழங்கப்படுகிறது. ஒரு சமயம் நாரதர் கடற்கரை வழியாகச் சென்று கொண்டிருந்த போது சோர்ந்த முகத்துடன் கண்ணீர் வடித்தபடி நின்றிருந்த ஒரு வெண்குதிரை. அதன் அருகே சென்ற நாரதர் அக்குதிரையை பாற்கடலில் இருந்து தோன்றிய உச்சைஸ்ரவர் என்றதை அறிந்து, கருவில் பிறந்தவர்களுக்கே கலக்கம் உண்டு. நீ அமிர்தத்தோடு பிறந்தாய். நீ ஏன் கலங்கி நிற்கின்றாய்? என்று கேட்டார். அதற்கு அந்த வெண்குதிரை, கத்ரு என்னும் நாக கன்னிகைக்கு அவளது தங்கை வினதைக்கும் உண்டான வாக்கு வாதத்தில் தக்ஷன் என்ற பாம்பின் விஷமானது தன் கால் தொடையில் இடப்பாகத்தை தாக்கியது. நான் பாற்கடலில் தோன்றியதால் அந்த விஷத்தின் வீரியமானது என்னை கொல்லவில்லை. ஆனால் அந்த விஷமானது என் தொண்டைப்பகுதியை பாழ்படுத்தியதோடு என் வெள்ளை நிறத்தை கருமை நிறமாக மாற்றியது. இப்படி நான் தேவலோகம் சென்றால் என்னை ஏளனம் செய்வார்கள். இனி நான் என்ன செய்வது என்று புலம்பியது. சற்று நேரம் சிந்தித்த நாரதர், சான்றோர் நிறைந்த தொண்டை நன்னாட்டில் காஞ்சிபுரத்திற்கும் திருவண்ணாமலைக்கும் நடுவில் திருக்கோளிப்பத்தூர் என்னும் திருத்தலம் உள்ளது. இதன் வடக்கு பகுதியில் குராமரத்தின் அடியில் சுயம்பு மூர்த்தியாக திருக்குரேஸ்வரப் பெருமாள் எழுந்தருளியுள்ளார். இந்த தான்தோன்றிப் பெருமானை பூஜித்து எண்ணற்ற ரிஷிகளும் சித்தர்களும் பல்வேறு பேறுகளை பெற்றுள்ளனர். நீயும் அங்கு சென்று உள்ளன்புடன் எம்பெருமானை வணங்கி உன் உடலில் ஏற்பட்ட அசுத்தத்தை நீக்கி இன்புறுவாய் என ஆலோசனை கூறி மறைந்தார். அதன்படியே வெண்குதிரையானது ஆகாய மார்க்கமாக பறந்து கோளிப்பத்தூர் அடைந்து அவ்வூரின் வடபால் உள்ள
பாகிநதி என்னும் சேயாற்றில் குளித்துக் குராமரத்தடியில்
எழுந்தருளிய திருக்குரேஸ்வரரை தனது நாவால் நக்கியும் நறுமண மலர்களால் அர்ச்சித்தும், பெருமானே உனது அருளால் எனது மாசு நீங்கி பழைய நிலையை அடைந்திட வேண்டும் எனப் பிரார்த்தனை செய்து வணங்கியதும் மானசீகமான வெள்ளைக் குதிரையின் பூஜையை ஏற்ற பெருமான் அசரீரி வாக்காக தன்னை ஒரு மண்டலம் பூஜிக்கும்படி கூறி அருளினார். அதன்படி 48 நாட்கள் சேயாற்றில் நீராடி தனது நாவால் சிவலிங்கத்தை வருடி உளமார தியானித்து வந்து முடிவில் ரிஷபரூடராக அம்பிகையுடன் எழுந்தருளிய பெருமான் அந்த வெண்குதிரையின் காலில் இருந்த கருமையை நீக்கியும் அதன் அசுத்தத்தை போக்கியும் அருள் புரிந்தார். வெண்குதிரை குழைந்து குழைந்து வழிபட்டதால் இத்தலம் குழசை என்று அழைக்கப்பட்டது. இத்தலப் பெருமான் சவேதபரீஸ்வரர்.
ஸ்வேத அஸ்வேஸ்வரர் என்று போற்றப்படுகிறார். குரா மரத்தடியில் தோன்றியதால் இத்தலப் பெருமான் திருக்குராவடிநாதர், திருக்குராரீஸ்வரர் என்ற பெயர்களைப் பெற்றார். ஒரு சமயம் தேவலோகம் பொலிவிழந்து சோகமானது. அப்போது அங்கு வந்த நாரதர் இந்திரனின் வாயிலாக விஷயத்தை அறிந்தார். பின்னர் சிவபெருமான் பூவுலகில் பற்பல லீலைகளை நிகழ்த்தியுள்ளார். அவற்றுள் மகிமை பொருந்திய தொண்டை வள நாட்டில் கோழிப்பத்தூர் என்கின்ற தலத்தில் ஈசன் சுயம்புவாக எழுந்து அருள்புரிந்து வருகிறார். அவரைப் பூஜித்து வெண்பறி நம்மை அடைந்திருக்கிறது. எனவே நீ அங்கு சென்று வழிபட திருவருள் கிடைக்கும் என்று அறிவுறுத்தினார்.